ஜனாதிபதியினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியீடு. குறுஞ்செய்தி மற்றும் சமூக ஊடகங்களில் தேர்தல் பிரசாரம், கடுமையான சட்டத்தை அமுலாக்க நடவடிக்கை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை, குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பிள்ளையான் அனுப்பிய கடிதம். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் இணையதளத்தின் மீது சைபர் தாக்குதல். தேர்தலை முன்னிட்டு குறிகட்டுவான் நெடுந்தீவுக்கு விசேட படகு சேவைகள். யாழில் சுமந்திரனின் நேற்றைய கூட்டத்தில் குழப்பம், போலீசாரின் திடீர் தலையீடு. இலங்கை தொடர்பான பாதுகாப்பு எச்சரிக்கையை மீளப்பெறுமாறு வெளிவிவகார அமைச்சு அமெரிக்காவிடம் கோரிக்கை. வவுனியாவில் தேர்தல் பிரசாரத்தில் பதற்றம், அடித்து நொறுக்கப்பட்ட ரிசாத் பதியுதீன் பயணித்த வாகன தொடரணி. பரீட்சை வினாத்தாளில் அரசியல் கட்சி தொடர்பான வினாக்கள் விசாரணைகள் ஆரம்பம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். அரசியலமைப்பின் எழுபதாவது சரத்தின் பிரகாரம் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி புதிதாக தெரிவு செய்யப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளும் முதலாவது அமர்வு எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி காலை பத்து மணிக்கு இடம்பெறும் என அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொது தேர்தல் வாக்கெடுப்பு நிறைவடைந்ததும் இரவு ஏழு முப்பது மணிக்கு வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் தேர்தல் தொடர்பில் அறிவிக்கும் விசேட செய்தியாளர் மாநாட்டில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அதற்கமைய வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் மூன்று கட்டங்களாக இடம்பெறும் என்றும் அவர் தெரிவித்தார். அதேபோல் தேவையின்றி வெளியில் நடமாடுதல், கொண்டாட்டங்களில் ஈடுபடுதல் போன்ற அவசியமற்ற செயற்பாடுகளை தவிர்த்துக் கொள்ளுமாறும் வீடுகளிலேயே இருந்து தேர்தல் முடிவுகளை அவதானிக்குமாறும் அவர் அறிவித்தார். மேலும் வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட பொருட்களை எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்கமைய வாக்கெடுப்பு நிலையத்தில் புகைப்படம் எடுத்தல், காணொலி பதிவு செய்தல் போன்ற செயற்பாடுகளுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தல் பணிகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள அதிகாரிகள் அனைவரும் அந்தந்த பணிகளுக்காக நியமிக்கப்பட்ட இடங்களுக்கு செல்ல வேண்டும் என தேர்தல் ஆணைய தலைவர் தெரிவித்துள்ளார். அதன்படி தேர்தல் பணிகளுக்காக வழங்கப்படும் நியமனங்களை எந்த வகையிலும் மாற்றவோ ரத்து செய்யவோ கூடாது என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு வேட்பாளர்களின் பெயர் மற்றும் போட்டி இலக்கம் என்பனவற்றை குறிப்பிட்டு தொலைபேசி இலக்கங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் குறுஞ்செய்திகள் மற்றும் சமூக ஊடகங்களில் முன்னெடுக்கப்படும் பிரச்சாரங்கள் தொடர்பில் எதிர்வரும் இரு நாட்களுக்கு கடுமையாக கவனம் செலுத்த உள்ளதாக தெரிவித்தார். இது தொடர்பில் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவுடன் இன்று பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். தேர்தல் பிரசார நோக்கில் குறுஞ்செய்திகளை அனுப்பும் செயற்பாடுகளின் பின்னணியில் இருக்கும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
நாடளாவிய ரீதியில் அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை மற்றும் நாளை மறுதினம் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணைக்குழு விடுத்த கோரிக்கைக்கு அமைய இந்த விடுமுறை வழங்கப்படுவதாக கல்வி அமைச்சு தெரிவித்தது. அதற்கமைய கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி மீள ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதனிடையே அனைத்து பல்கலைக்கழகங்களும் நாளையும் மற்றும் நாளை மறுதினமும் மூடப்பட உள்ளன. இந்த விடயம் தொடர்பான அறிவுறுத்தல் அனைத்து பல்கலைக்கழகங்களின் உபவேந்தர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்தது. தேர்தலில் வாக்களிப்பதற்கு இயலுமான வகையில் அனைத்து தனியார் மற்றும் அரசு வங்கிகள், நிதி நிறுவன ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. வழமையான விடுமுறை காலத்தை குறைக்காமல் சம்பளத்தை ரத்து செய்யாமல் விடுமுறையை வழங்குமாறு ஆணைக்குழு கூறியுள்ளது. வாக்களிப்பதற்காக உரிய முறையில் விடுமுறை வழங்கப்படவில்லை என சில வங்கிகள் மற்றும் ஏனைய நிதி நிறுவன ஊழியர்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு மேலும் தெரிவித்தது. நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் நெடுந்தீவுக்கு இடையிலான விசேட படகு சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. வியாழக்கிழமை காலை ஆறு முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரையில் குறிகட்டுவானிலிருந்து நெடுந்தீவுக்கு ஏழு படகு சேவைகள் இடம்பெற உள்ளன. அதேபோன்று நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவான் நோக்கி காலை ஆறு நாற்பத்தைந்து மணி முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் படகு சேவைகள் இடம்பெற உள்ளன என நெடுந்தீவு பிரதேச செயலகம் அறிவித்துள்ளது. அதேவேளை நெடுந்தீவுக்கான வாக்குப்பட்டிகளை புதன்கிழமை படகுகள் மூலம் உத்தியோகத்தர்கள் எடுத்துச் சென்று வியாழக்கிழமை வாக்களிப்பு நிறைவு பெற்றதும் விமானப்படையினரின் உலங்கு வானூர்தியில் வாக்கெண்ணும் மத்திய நிலையமான யாழ்ப்பாண மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை சுழிபுரம் பகுதியில் நேற்றைய தினம் நடைபெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தில் சுமந்திரன் உரையாற்றிய பின்னர் கூட்டத்தில் இருந்த சிலர் கேள்விகள் கேட்க முற்பட்டுள்ளனர். இதன்போது கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது. இதனால் அவ்விடத்திற்கு வருகை தந்த போலீசார் கேள்வி கேட்டவர்களை வெளியேற்றியுள்ளனர். அதன் பின்னர் சுமந்திரனை அழைத்துச் சென்ற ஆதரவாளர்கள் பாதுகாப்பாக அனுப்பி வைத்துள்ளனர். பாடசாலை தவணை பரீட்சை வினாத்தாளில் அரசியல் கட்சியொன்றுடன் தொடர்புடைய ஐந்து வினாக்கள் உள்ளடக்கப்பட்டமை தொடர்பில் விரைவில் விசாரணை நடத்துமாறு கல்வி அமைச்சின் செயலாளர் துறைசார் அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். களுத்துறை மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் இரண்டாம் தவணை பரீட்சையின் போது உயர்தர மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட பொது அறிவு வினாத்தாளில் அரசியல் கட்சி ஒன்றுடன் தொடர்புடைய ஐந்து வினாக்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த வினாத்தாள் அதே பாடசாலையில் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் மீது சைபர் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. கடந்த முதலாம் தேதி குறித்த சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கணனி அவசர பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டமைக்கு அமைய சைபர் பாதுகாப்பு தொடர்பான மதிப்பீட்டு அறிக்கை கோரப்பட்டுள்ளதாக கணனி அவசர பிரிவு குறிப்பிட்டுள்ளது. குறித்த அறிக்கை கிடைத்ததன் பின்னர் உத்தியோகபூர்வ இணையதளத்தை வழமைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க உள்ளதாக கணனி அவசர பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் பெரும்போகத்திற்கான முதற்கட்ட கொடுப்பனவாக நூற்றி இருபத்தி ஏழு தசம் ஒன்று ஒன்பது ஒரு மில்லியன் ரூபாய் நிதி வைப்பிலிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரும்போக பயிர்ச்செய்கை மேற்கொண்டுள்ள விவசாயிகளுக்கான உரமானியத்திற்கான கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் பெரும்போக நெற்செய்கை மேற்கொண்டுள்ள ஒன்பதாயிரத்து அறுபத்தி நான்கு விவசாயிகளுக்கு முதற்கட்டமாக நூற்றி இருபத்தி ஏழு தசம் ஒன்று ஒன்பது ஒரு மில்லியன் ரூபாய் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. பூநகரி, ராமநாதபுரம், புளியம்பக்கனை, பரந்தன், கண்டாவளை, முழங்காவில், பளை, கிளிநொச்சி ஆகிய கமநல சேவை நிலையங்களின் கீழ் உள்ள குறித்த செய்கை மேற்கொண்ட விவசாயிகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கோட்டையிலிருந்து தலைமன்னார் வரையிலான ரயில் சேவை இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. மாகோ மற்றும் அனுராதபுரம் இடையிலான ரயில் மார்க்கம் நவீனமயப்படுத்தப்பட்டு புனரமைக்கப்பட்ட நிலையில் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. புனரமைப்பு பணிகள் காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த தலைமன்னார் ரயில் சேவை சுமார் பதினோரு மாதங்களின் பின்னர் மீண்டும் ஆரம்பிக்கப்படுவதாக ரயில்வே போக்குவரத்து பிரதி பொது முகாமையாளர் எம் ஜே இந்திபொலகே தெரிவித்துள்ளார். இதற்கமைய கொழும்பு கோட்டையிலிருந்து இன்று முதல் நாளாந்தம் பிற்பகல் நான்கு பதினைந்துக்கு குறித்த ரயில் சேவை ஆரம்பமாகி இரவு பத்து பதினைந்துக்கு தலைமன்னாரை சென்றடைய உள்ளது. தலைமன்னாரிலிருந்து நாளை அதிகாலை நான்கு பதினைந்துக்கு கொழும்பு கோட்டை நோக்கிய பயணத்தை ஆரம்பிக்கும் ரயில் காலை பத்து பதினைந்துக்கு கொழும்பு கோட்டையை வந்தடையும் என ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு எச்சரிக்கையை மீளப் பெறுமாறு இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்திடம் வெளிவிவகார அமைச்சு கோரிக்கை விடுத்துள்ளது. கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பாதுகாப்பு ஆலோசனையை வழங்கியதுடன் மறு அறிவித்தல் வரை அருகம்பை பகுதிக்கு சுற்றுலா மேற்கொள்வதை தவிர்க்குமாறு அமெரிக்க பிரஜைகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருந்தது. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் ஆறு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக பாதுகாப்பு தரப்பினர் தெரிவித்துள்ளனர். அருகம்பை பிரதேசத்தின் பாதுகாப்பு தொடர்பில் ஆராய்வதற்காக பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா கிழக்கு மாகாணத்திற்கு நேற்று முன்தினம் விஜயம் செய்திருந்தார். இதன்போது தற்போதுள்ள பாதுகாப்பு நடவடிக்கை தொடர்பில் ராணுவம் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் விளக்கம் அளித்ததாக பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. புறப்பட்ட முடிவுகளுக்கமைய அருகம்பை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பாதுகாப்பு செயலாளர் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். சுற்றுலா பயணிகளின் சுதந்திரத்தில் தலையிடாத வகையில் அவர்களின் பாதுகாப்பு தொடர்பான நம்பிக்கையை ஏற்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என பாதுகாப்பு செயலாளர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தானின் பொதுக்கூட்டம் இடம்பெற்ற பகுதியில் ஏற்பட்ட குழப்ப நிலையில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் ரிசாத் பதியுதீன் பயணித்த வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் பிரதான வீதிக்கு அருகாக நேற்றிரவு எட்டு மணியளவில் முன்னாள் பிரதியமைச்சர் காதர் மஸ்தானின் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது குறித்த பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் வந்த சிலர் பொதுக்கூட்டத்தை பார்த்து கூச்சலிட்டு சென்றிருந்தனர்.
சற்று நேரத்தில் குறித்த மோட்டார் சைக்கிள்களுக்கு பின்னால் முன்னாள் அமைச்சர் ரிசாத் பதியுதீனும் அவரது ஆதரவாளர்களும் பயணித்த வாகன தொடரணிகள் கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பகுதிக்கு அருகே உள்ள பிரதான வீதிக்கு வந்தன. இதனால் இருதரப்பு ஆதரவாளர்களுக்கும் இடையில் குழப்ப நிலை ஏற்பட்டதுடன் சற்று நேரத்தில் அது கலவரமாகியது. கலவரத்தில் ரிசாத் பதியுதீன் வாகன தொடரணி அடித்து நொறுக்கப்பட்டது. அவர் வாகனத்திற்குள் இருந்த நிலையில் அவரது வாகனம் முற்றுமுழுதாக அடித்து நொறுக்கப்பட்டதுடன் அவரது ஆதரவாளர்களின் வாகனங்களும் அடித்து நொறுக்கப்பட்டன. குறித்த தாக்குதலை அடுத்து அந்த வாகன தொடரணி அந்த பகுதியில் நிறுத்தாமல் வேகமாக சென்றது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் நிலைமையை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையினை எடுத்திருந்தனர். சம்பவத்தில் காயமடைந்த இருவர் வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். சூடுபெந்தபுலவு பகுதியில் இடம்பெற்ற மஸ்தானின் பொதுக்கூட்டத்தில் இருதரப்பு ஆதரவாளர்களுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கலவர நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் வந்த பின்னர் காதர் மஸ்தானின் பிரச்சார கூட்டம் காவல்துறையின் பாதுகாப்புடன் தொடர்ந்து இடம்பெற்றது.
சகோதரருக்கு பேருக்கும் அழகையும் மக்கள் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை விசுவாசம் தொழிலாளர் கட்சி என்பதை இன்று தேசிய மக்கள் சக்தியினுடைய
මේ ඉල්ලීම ඔබෙන් කරන්නේ ඔබ නිකරුණේ මේකට පැටලෙන්න එපා. අපේ කාදර් මස්තාන් මැතිතුමාගේ ජයග්‍රහණය තහවුරු කිරීම සඳහා මේ අවස්ථාව.
இந்த கூட்டத்திலே புறப்படுவதற்கான இந்த கூட்டத்திலே புறப்படுவதற்கான
මේ ඉල්ලීම ඔබෙන් කරන්නේ ඔබ නිකරුණේ මේකට පැටලෙන්න එපා. අපේ කාදර් මස්තාන් මැතිතුමාගේ ජයග්‍රහණය තහවුරු කිරීම සඳහා මේ අවස්ථාව.
முன்னாள் அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருமாறு தனக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வர முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக பிரித்தானியாவின் சேனல் போர் ஊடகத்திற்கு அவரது முன்னாள் செயலாளரான ஆசாத் மௌலானா உண்மைகளை முன்வைத்தமை தொடர்பான வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்காகவே இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்டது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் வெளிநாட்டு தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான காணொலி தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. மொனராகலையில் முன்பள்ளி ஆசிரியையொருவர் தனது வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மொனராகலை நக்கலை ஜொவன் கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய ராமச்சந்திரன் இந்திராதேவி என்ற யுவதியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் நக்களவத்தை பாரதி முன்பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்துள்ளார். காதல் முறிவு காரணமாக இவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.